இரு செல்ல பிள்ளைங்களா, சத்தம் கம்மியாக வச்சுங்க. செல்ல பிள்ளைங்களா அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, மழை வந்துட்டுருக்கு செல்ல பிள்ளைங்களா. சரி, பக்தருங்களா நைட்டு கொஞ்சம் பேர் வந்து தங்கியிருக்காங்க, இப்போ கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க. சரி, அவங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணிட்டுருக்கிறேன். நம்ம சரஸ்வதி அம்மா ஒசூர்லேருந்து வந்து கரண்டி வாங்கி கொடுத்தாங்க இல்லையா, 2 நாளைக்கு முன்னாடி. அவங்க வாங்கி கொடுத்த கரண்டியில் சமைக்கிற செல்ல பிள்ளைங்களா, என்னால் அந்த வெயிட்டை தூக்கி கிளறவே முடியல செல்ல பிள்ளைங்களா. அதுக்கப்புறம் அந்த தாய் உள்ளத்துக்கு இந்த வீடியோ மூலிமா என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். என்ன காரணம்னாக்கா, கண்டிப்பாகவே ஒரு வாரத்துக்கு வந்து வரக்கூடிய பக்தருங்க வந்து சாப்பிட்ற அளவுக்கு அவங்க காய் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. சரி, மத்தியானத்துக்கு சாதம் சாம்பார் பண்ணிக்கலாம், காலையில் வெஜிடபிள் ரைஸ் சூடாக போட்டலாம் மழைக்குன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். அதுக்கு கத்திரிக்காய் தொக்கு ரெடியாக இருக்குது செல்ல பிள்ளைங்களா, அதெல்லாம் செஞ்சாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. என்ன காரணம், மழை வந்துகிட்டே இருந்தால கோயில் சுத்தம் பண்ணுறதுக்கு நேரம் ஆயிடுச்சு செல்ல பிள்ளைங்களா. அதனால் சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்குது. உதவிக்கு வேறு ஆள் இல்லை செல்ல பிள்ளைங்களா, அதனால அம்மா தான் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன் இப்போ. அதான் காரியம் ஆகுனா அம்மா காலை பிடிக்காங்க, காரியம் எல்லாம் வரமாட்டாங்களே அந்த மாதிரி செல்ல பிள்ளைங்களா. அதனால் செஞ்சுட்டு இருக்கிறேன். என்னுடைய செல்ல பிள்ளைங்க எல்லாமே சாப்பிட்றதுக்கு வாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த வீடியோவில் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன் செல்ல பிள்ளைங்களா. நேற்று ஒரு வீடியோ வந்துட்டு நம்ம தினேஷ்ன்ற செல்ல மகன் இந்த மாதிரி பேசியிருந்தான். அதாவது வந்துட்டு அம்மா என்கிட்ட வந்து தான் அவங்க வேலை நடக்குதுன்ற மாதிரி ஒரு வீடியோ பேசியிருந்தான்னு சொல்லி நான் கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் செல்ல மகன் ஃபோன் பண்ணி, அம்மா அந்த மாதிரி நான் பேசலம்மா, ஏதோ நான் மாறி பேசியிருந்தாலும் அது நீங்கள் தவறாக நினச்சிக்காதீங்கம்மா, நான் என் தாயை தாம்மா நான் உங்களை நினச்சிட்ருக்கிறேன், நீங்கள் நேற்று பேசுனது மனசு கொஞ்சம் கஷ்டம் ஆயிடுச்சுன்னு உடனே புள்ள கஷ்டப்படுறான்னு உடனே அந்த வீடியோ வந்து நாங்கள் எடுத்துட்டோம். என்ன காரணம்னாக்கா, அம்மா நான் என் அம்மாவை தான் நினைக்கிறேன்ற ஒரு வார்த்தைக்கு நம்ம எவ்வளோ கொட்டி கொடுத்தாலும் ஈடாகாது. கண்டிப்பாம்மா நான் வந்துட்டு அந்த இடத்துல ஒரு வாய் சாப்பாடு சாப்பிட்ருக்குறேம்மா, அந்த அம்மாவுக்கு நான் துரோகம் நினைக்க மாட்டேம்மா. அந்த ஒரு வார்த்தை சொன்ன உடனே ஏன் புள்ள தானே அவனும், அதனால நான் அந்த நிமிஷமே அதை எடுத்துட்டேன் செல்ல பிள்ளைங்களா. எனக்கு எல்லா பிள்ளைங்களும் ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஏதாவது யாராவது ஒன்று சொல்லிட்டாங்களா சுர்ருன்னு கோவம் வந்துடும். அந்த மாதிரி தான் நான் அந்த புள்ளைய நேற்று பேசி வீடியோ போட்டேன். கண்டிப்பாக எப்பயுமே எல்லாருமே என்னுடைய பிள்ளைங்க தான். அன்பாக நினச்சா நான் எப்பயுமே அந்த அன்புக்கு கட்டுப்படுவேன். எனக்கு ஒரு மாதிரியாக பேசினாக்கா நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன் செல்ல பிள்ளைங்களா. என் குணமே அதுதான், யாருக்கும் பயப்படணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. ஏன் என்னை பொறுத்த வரைக்கும் நான் கரெக்டாக இருக்கிறேன், என் மனசாட்சி நான் கரெக்டாக இருக்கிறேன், என் கடவுளுக்கு தெரிஞ்சால் போதும். 4 பேர் 4 விதமாக பேசுகிறாங்க அப்படின்றதுக்காக அவங்களுக்காகலாம் நான் அப்படிலாம் இருக்க முடியாது இல்லையா?
அதாவது கடவுளே கூட கொடுத்தாதான் ஐயோ அந்த கடவுள் நல்லவங்கன்னு சொல்கிறோம். கொடுக்கலையாக்கா ஆச்சு அந்த கடவுள்கிட்ட நம்ம இவ்வளோ வேண்டணும், நம்மளுக்கு எதுவுமே கொடுக்கணும்னு சொல்கிறோம். கடவுளுக்கே அந்த நிலமைனா சராசரி மனுஷங்க எவ்வளோ தூரம் செல்ல பிள்ளைங்களா. அதனால நான் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையாக இருக்கிறவங்க நான் பல மடங்கு உண்மையாக இருக்குவேன். என் பாசம் உண்மை, அது புரிஞ்சிக்காம உதாசீனப்படுத்துறவங்களுக்கு நான் பதிலடி கொடுக்குவேன். அவ்வளோதான் என்னை பொறுத்த வரைக்கும். அதனால தான் செல்ல பிள்ளைங்களா, மற்றபடி வேறு எந்த காரணங்கள் கிடையாது. எனக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம் என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் என் மனமார்ந்த கோடான நன்றிகள் பல செல்ல பிள்ளைங்களா. நம்ம சரஸ்வதி அம்மா பேர் வந்து இந்த வீடியோவில் சொல்லி வாழ்த்துங்க. அவங்க வாங்கி கொடுத்த காய்கறிகள் தான். கத்திரிக்காய் தொக்கு ரெடியாக இருக்குது, ஒயிட் சாதம் வடித்து எல்லாம் ரெடியாக இருக்குது செல்ல பிள்ளைங்களா. மத்தியானத்துக்கு இப்போ காலையில் வெஜிடபிள் ரைஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கோம் செல்ல பிள்ளைங்களா. என்னுடைய பிள்ளைங்க எல்லாம் மகா கும்பாபிஷேகத்துக்கு வர்றப்ப எல்லாருக்கும் நான் ஊட்டி விடுவேன் செல்ல பிள்ளைங்களா. அந்த அம்மா கையால் எனக்கு ஒரு ஆசை, என் பிள்ளைங்களுக்கு அம்மா கும்பாபிஷேகம் அப்போ நான் ஊட்டி விடுன்னு சொல்லிட்டு அனைத்து என் செல்ல பிள்ளைங்களுக்கும் என் நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த கோடான நன்றிகள் பல செல்ல பிள்ளைங்களா. அம்மா வச்சிடுறேன் செல்ல பிள்ளைங்களா.
பாதாள லோகத்தில ஆழகால கூடத்தில நாகாதி நாகருக்கும் நல்ல கூறி சொல்லி வரும் என் பேரு அங்காளி, எரிகாட்டு வேதாளி, என்னோடு மல்லாடி வாதம் செய்ய வந்தாயோ முனீஸ்வர ஈசா, என்ன ஜெயிப்பது லேசா.
ஆலால கண்ட முனி ஆலமரம் ஏறு முனி காலாதி காலனுக்கு சண்ட பிரசண்ட முனி மாயாண்டி ரூபம் கொண்டு மாயானம் காக்கும் முனி முனியாண்டி என்னோடு செய்யாத அக்க போர் இடுகாட்டு காளி சும்மா ஆடாதே நீலி.
பாதாள லோகத்தில ஆலகால கூடத்தில நாகாதி நாகருக்கும் நல்ல கூறி சொல்லி வரும் என் பேரு அங்காளி, எரிகாட்டு வேதாளி, என்னோடு மல்லாடி வாதம் செய்ய வந்தாயோ முனீஸ்வர ஈசா, என்ன ஜெயிப்பது லேசா.
நான் ஆலால கண்ட முனி ஆலமரம் ஏறு முனி காலாதி காலனுக்கு சண்ட பிரசண்ட முனி மாயாண்டி ரூபம் கொண்டு மாயானம் காக்கும் முனி முனியாண்டி என்னோடு செய்யாத அக்க போர் இடுகாட்டு காளி சும்மா ஆடாத நீலி.
முனீஸ்வர ஈசா என்ன ஜெயிப்பது லேசா லேசா.
இடுகாட்டு காளி நான் சுற்றுமதாரி. வங்காள விட்ட காளி வழக்காட வந்த காளி, கேள்வியை நீ கேட்கறியா இல்ல நான் கேட்கட்டுமா?
பாண்டி முனியாண்டி பரதேசம் வந்த ஆண்டி, பொண்ணுக்குத்தான் முத இடம். கேள்விய நானே கேக்குறேன். கருகருன்னு கர்த்தவனே கர்த்தமுனி ஈஸ்வரனே, முடிமுடியா முடிச்சு போட்டு முரட்டு சட வளர்த்தவனே, கைப்பிரம்பா பாம்போடு திரிவதன்ன ராவோடு கையோடு திருவோடு இதுதான் உன் பாடு. பிச்சாண்டி முனீஸ்வர ஈசா, உன் லட்சணங்க இருக்குதையா பேஷா. பிச்சாண்டி முனீஸ்வர ஈசா ஈசா, உன் லட்சணங்க இருக்குதையா பேஷா பேஷா.
கட்டேரிய சாட்டிவிட கருமுடிய வளர்த்திருக்கேன், பைசாச மூக்கருக்க பாம்பு கடி வச்சிருக்கேன், பண்டாரம் பசி தீக்க திருவோடு எடுத்திருக்கேன், சண்டாளி ஏ காளி வாங்காதே வாயாடி, கருப்பட்டி நிறத்தாளே காளி நீ பொறுப்பில்லாம கேட்கிறியே கேள்வி. கருப்பட்டி நிறத்தாளே காளி நீ பொறுப்பில்லாம கேட்கிறியே கேள்வி.
அண்ணன் தம்பி 7 பேரு அத்தனையும் தாறுமாறு, பால்முனியின் சேட்டை பார்த்து பயப்படாத ஆளு யாரு? அடங்காத முனிகளா ஆலங்காட்டு முனிகளா, ஊரையெல்லாம் பயமுறுத்த உருண்டு திரண்டு வந்தீர்களா? முந்தாதே முனீஸ்வர ஈசா, பதில் கொண்டாடா முனீஸ்வர ஈசா. முந்தாதே முனீஸ்வர ஈசா ஈசா, பதில் கொண்டாடா முனீஸ்வர ஈசா.
அண்ணன் தம்பி 7 பேர் அர்த்தமுள்ள தெய்வம் பாரு, மூர்க்கமான முனிகிடத்தில் முத்து போல குணத்தை பார், பால்முனியன் விளையாட்ட பக்தி என்று சொல்லுவாரு, ஊருக்கெல்லாம் காவலாளி நாங்க தாண்டி பத்ரகாளி, வாதங்க ஆடாதே காளி பின் வம்புக்கு அலையாதே காளி, வாதங்க ஆடாதே காளி வீண் வம்புக்கு அலையாதே காளி. ஏ காளி, நீயும் ஈசன் அம்சம், நானும் ஈசன் அம்சம். என்ன நான் வீரம், நீ கோரம்.
கோரோன்னு சொல்லாத, கோவத்தை கலப்பாத. முடிஞ்சா கேள்விய கேளு, இல்ல திரும்பி பார்க்காம ஓடு ஓடு.
கேட்கிறேன். கொடுகொட்டி பறை தட்டி பகை முட்டி தலை வெட்டி விளையாட்டு செய்வதேன் காளி.
ஆண்டவனின் வரத்தாலே அரக்கர் பலர் முளைத்தாரே, அதனாலே பலி கொண்டேன் ஈசா.
தீக்கொள்ளி அதை அள்ளி கண் கொண்ட ரணகள்ளி கோரமாய் பார்ப்பதேன் காளி.
என் அருமை பிள்ளைகளை கண்ணேறு காக்க வரும், அதை ஏறி ஓட்டவே ஈசா ஈசா.
கனகமணி என்று கபாலங்கள் கொண்டு மாலையென சூடியது ஏண்டி?
கடைமுடிவில் யாவும் பாறை எலும்பாகும் என்பதை காட்டவே ஆண்டி.
ஒரு மூன்று பலி.